காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் நெல் நடவு நடு இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலு உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நெல் நடவு நடு இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ஆறு ரோ வந்து வருங்க கைரா கம்பெனியை சேர்ந்த பிராண்டு இயந்திரம் தாங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தாங்க எடுத்திருக்காங்க ஒரு ஆறு மாசம் தான் பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணி இருக்காங்க அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு வந்து பயன்படுத்திட்டு இருந்ததாங்க இந்த கைரா சிக்ஸ் ரோ நெல் நடவு நடும் இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புல இருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேக்குறாங்க இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி பக்கத்துல உள்ள மேலச்சேரி கிராமம் அப்படிங்கிற ஊர்ல தாங்க இருக்கு ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேங்க கைரா பிராண்டில் நெல் நடவு நடும் இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே